வணக்கம் மக்களே, welcome back to our channel Info three sixty six. நம்ம எல்லாருக்குமே தெரியும் cigarette பிடிச்சா கேன்சர் வரும்னு. ஆனாலுமே அந்த cigarette பாக்ஸ்ல வந்து கேன்சர் வரும் அப்படின்ற அந்த வார்னிங் போர்டை வந்து வச்சிருப்பாங்க இல்லையா? இப்ப அதே மாதிரி cigarette மாதிரியே சமோசா ஜிலேபி விற்கிற அப்பையும் அந்த வார்னிங் சைனை வைக்கணும் அப்படின்ற ஒரு ஆர்டரை கொடுத்துருக்காங்க. சமோசா ஜிலேபிக்கெல்லாம் எதுக்குப்பா அந்த வார்னிங் அப்படின்ற மாதிரி ஒரு டவுட் வரலாம். ஆனா அதுக்கு பின்னாடி அவங்க சொல்லக்கூடிய ரீசன்ஸ் அப்படின்றது ரொம்பவே பயங்கரமா இருக்கு. அது என்ன அப்படின்றத தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். இந்த மாதிரி ரெகுலரா நம்மளை சுத்தி நடக்கக்கூடிய விஷயங்களை பத்தி நீங்க இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்க அண்ட் உங்களுக்குமே வந்து வேற ஏதோ ஒரு கண்டென்ட்ஸ் பத்தி தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா அதை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இப்போ இந்த வீடியோக்குள்ள போலாம். இது info three sixty six. Cigarette பிடிச்சா கேன்சர் வரும் நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஆனா அந்த cigarette பிடிக்கிறவங்களுக்கும் அது பிடிச்சா கேன்சர் வரும்னு தெரிஞ்சுதான் அந்த அட்டையில அவங்களுக்கு அதை பார்க்கும் போதெல்லாம் ஒரு வார்னிங் சிம்பிளா இருக்கணும். இதை பிடிச்சோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து கேன்சர் வந்துடும் அப்படின்றதுக்காக தான் அந்த வார்னிங் சிம்பிள். ஆனா இப்ப கேன்சர் வரும் அப்படின்றதெல்லாம் தாண்டி சமோசா ஜிலேபிக்கெல்லாம் வார்னிங் சைன் வைக்க போறாங்களாம். அதுவும் முக்கியமா ஸ்ட்ரீட் ஃபுட்டு, அந்த ஃபாஸ்ட் ஃபுட் ஐட்டம்ஸ்லலாம் இந்த மாதிரி ஒரு வார்னிங் விஷயத்த வந்து நோட் பண்ண போறோம். இதுக்கப்புறம் வந்து எல்லா ஸ்ட்ரீட் ஃபுட்லேயும் முக்கியமா சமோசா ஜிலேபிலாம் வந்து சாப்பிட போறீங்க அப்படின்னா அந்த மாதிரி ஒரு வார்னிங் போர்டை வந்து நீங்க பார்க்க போறீங்க. இது எப்படிப்பா பாசிபிள்? சிகரெட்னா அது அட்டையில இருக்கும், அந்த வார்னிங் சிம்பிள் கொடுத்துருவாங்க. இந்த ஸ்ட்ரீட் ஃபுட் சமோசா ஜிலேபிலாம் நம்ம கையில அப்படியே ஒரு பேப்பர்ல மடிச்சு வாங்கி சாப்பிடுவோம். அதுக்கெல்லாம் எப்படி அவங்க வார்னிங் சிம்பிள் கொடுக்க முடியும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த கடை முன்னாடி இப்போ ஏதோ ரோட்டு கடையில நீங்க சமோசா வாங்குறீங்க அப்படின்னா அந்த கடைக்கு முன்னாடி அந்த சமோசால வந்து பாத்தீங்கன்னா எவ்வளவு கேலரி இருக்கு, எவ்வளவு வந்து சுகர் லெவல் இருக்கு, எவ்வளவு உப்பு சேர்த்திருக்காங்க அப்படின்ற அந்த குவான்டிட்டி எல்லாத்தையுமே அவங்க மென்ஷன் பண்ணி இவ்வளோ விஷயம்லாம் இந்த சமோசாக்குள்ள இருக்கு, இதுக்கப்புறம் நீங்க இதை சாப்பிட்றதும் சாப்பிடாததும் உங்களோட இஷ்டம் அப்படின்ற மாதிரி அந்த ஒரு போர்டை வார்னிங் போர்டை வந்து வைக்க போறாங்களாம். இப்படி இந்த மாதிரி வார்னிங் போர்டை வைக்கணும்னு சொன்னது யாரு அப்படின்னா நம்ம கார்டியாலஜி சொசைட்டி ஆஃப் இந்தியா தான் வந்து இந்த ஒரு வார்னிங் சைன்லாம் வைக்க போறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, நம்ம வழக்கமா டெய்லி வடை, சமோசா, ஜிலேபி அப்படின்னு நிறைய சுகர் ஐட்டம், நிறைய உப்பு இருக்க சாப்பாடை வந்து நம்ம சாப்பிட்டுக்கிட்டே இருக்கோம் அப்படின்றதுனால நம்ம இந்தியால ஒபிசிட்டியால வந்து அஃபெக்ட் ஆகக்கூடியவங்களும் அதே மாதிரி ஹார்ட் அட்டாக்கால வந்து பாதிக்கப்படக்கூடியவங்களும் அதிகமாயிட்டே இருக்காங்க. அதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணோம்னா நம்ம இந்த மாதிரி ஒரு அவேர்னஸை எடுத்துதான் ஆகணும் அப்படின்றதுக்காக தான் இந்த ஒரு விஷயத்த அவங்க ஃபாலோ பண்ண போறாங்களாம். இந்த மாதிரி சமோசா அண்ட் ஜிலேபி மட்டும் இல்லாம வடை, போண்டா, பூரி, அதுக்கப்புறம் ஷவர்மா, மோமோஸ் அப்படின்னு எல்லா வகையான ஃபாஸ்ட் ஃபுட் ஐட்டம்ஸ்லயுமே இதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு வார்னிங் போர்டு வந்து வைக்க போறாங்க. அதாவது இப்ப நம்ம சாப்பிடக்கூடிய ஜிலேபியில எவ்வளவு சுகர் லெவல் இருக்கு, சாப்பிடக்கூடிய சமோசால எவ்வளவு கேலரிஸ் இருக்கு, எவ்வளவு உப்பு சேர்த்திருக்காங்க, எவ்வளவு வந்து அதுலயுமே சுகர் கண்டென்ட் இருக்கு அப்படின்றதெல்லாம் ஒவ்வொரு கடைக்காரங்களுமே இதுக்கப்புறம் அதை மென்ஷன் பண்ணி ஒரு பெரிய வார்னிங் போர்டை வந்து வைக்க போறாங்க. இதுல இன்னும் என்ன ஷாக்கிங்கான ஒரு அப்டேட் அப்படின்னா, இந்தியால ஒரு வருஷத்துக்கு கிட்டத்தட்ட இருபத்தி எட்டு லட்சம் நபர்கள் வந்து ஹார்ட் அட்டாக்கால பாதிக்கப்படுறாங்க அப்படின்னும், அதுல பெரும்பாலானவங்க முப்பத்தி அஞ்சு வயசுக்கு கீழே உள்ளவங்க தான் இருக்காங்க அப்படின்றதுமே அந்த ஒரு ரிப்போர்ட்ல ஷாக்கிங்கான ஒரு விஷயமா சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்லாம இந்தியால பத்து புள்ளி ஒரு கோடி நபர்கள் டயபெட்டிஸ், அதாவது சக்கரை நோயால பாதிக்கப்பட்டிருக்காங்க. உலக அளவுல அதிக சக்கரை நோயாளிகள் இருக்கக்கூடிய நாடுகள்லயுமே இந்தியா இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. அதே மாதிரி இந்தியால மூணுல ஒரு நபர் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அவங்க ஓவர் வெயிட் இல்லைன்னா ஒபிசிட்டி இந்த ஒரு பிரச்சனையினால பாதிக்கப்பட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த ஒரு ஒபிசிட்டி காரணமா தான் நம்மளுக்கு ஹார்ட் அட்டாக் வர்றது, பிபி அதிகமாகிறது அண்ட் டயபெட்டிஸ் வர்றது அப்படின்றது அதிகமாயிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இப்பெல்லாம் நம்ம நியூஸ் சேனல் எடுத்து பார்த்தோம்னா நேத்து நைட்டு வரைக்கும் பேசிட்டு இருந்தாருங்க, ஏன் பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி கூட நல்லா பேசிட்டு இருந்தாரு, ஆனா திடீர்னு ஹார்ட் அட்டாக் வந்து இறந்துட்டாரு. எப்படி வந்து லைஃப் is unpredictable அப்படின்றத வந்து நம்மளுக்கு ஞாபகப்படுத்திக்கிட்டே இருக்கு. ரீசெண்ட் டைம்ஸ்ல இந்த ஹார்ட் அட்டாக்னால இறந்தவங்களோட எண்ணிக்கை அப்படின்றது அதிகமாயிட்டே இருக்கு. அதுக்கு முக்கியமான காரணமா சொல்லப்படுறது இந்த மாதிரி நம்ம ஸ்ட்ரீட் சைட்ல இருந்து வாங்கி சாப்பிடக்கூடிய ஃபாஸ்ட் ஃபுட் அண்ட் வந்து தெரு கடைகள்ல இருந்து வாங்கி சாப்பிடக்கூடிய பொருட்களாலையுமே அதுல இருக்கக்கூடிய உப்போட அளவு தான் அப்படின்ற மாதிரியுமே சொல்றாங்க. ஏன்னா ஒரு நாளைக்கு ஒரு பர்சன் வந்து ஒரு டீஸ்பூன் உப்பு, அதாவது ஒரு அஞ்சுல இருந்து ஆறு கிராம் உப்பு வரைக்கும் தான் எடுத்துக்கணுமே. ஆனா இப்ப நம்ம சாப்பிடக்கூடிய ஃபாஸ்ட் ஃபுட்ல எல்லாம் அது எந்த அளவுக்கு உப்பு இருக்கு அப்படின்றத நம்மளால நினைச்சு கூட பார்க்க முடியாது. அதெல்லாம் நம்ம கவுண்ட் எடுத்தோம் அப்படின்னா நம்ம ரொம்பவே அதிகமான உப்பை இன்டேக் பண்ணிக்கிட்டே இருக்கோம் நம்மளுக்கே தெரியாம. ஸோ அதனாலதான் நான் ஹெல்த்தியா தானே இருக்கேன், நான் இப்ப கூட நல்லா சாப்பிட்டேன், அது எனக்கு டைஜஸ்ட் ஆயிடுச்சு, அப்புறம் எப்படி எனக்கு ஹார்ட் அட்டாக்லாம் வரும் அப்படின்னு நம்ம சுத்திட்டு இருந்தோம்னா கண்டிப்பா அதெல்லாம் வந்து இந்த ஒரு லைஃப் ஸ்டைலுக்கு வேலைக்கே ஆகாது. ஏன்னா அடுத்த நிமிஷம் நிச்சயம் இல்லாத வாழ்க்கையில நம்மளுக்கே எப்ப ஹார்ட் அட்டாக் வரும் அப்படின்னு கூட சொல்ல முடியாது. ஸோ இதுக்கப்புறமா அது ஸ்ட்ரீட் சைட் ஃபுட்ஸை நம்மளால அவாய்டே பண்ண முடியாது. பட் அதுல இருக்கக்கூடிய கேலரி கவுண்ட்ஸ், அதுல இருக்கக்கூடிய உப்போட கவுண்ட் எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு சாப்பிட்டோம் அப்படின்னா உண்மையாவே அது நம்மளோட ஹெல்த்துக்குமே வந்து பெனிஃபிட் தானே. ஸோ இதுக்கப்புறமா அது இந்த ஸ்ட்ரீட் சைட் ஃபுட்டு இல்ல வீட்டுல சாப்பிடக்கூடிய பொருட்களையே உப்பையும் சர்க்கரையோட அளவையும் நம்ம கம்மி பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா ஒரு ஹெல்த்தியான லைஃப் ஸ்டைலை நம்மளால லீட் பண்ண முடியும். இந்த வீடியோவை அதிகமா ஸ்ட்ரீட் சைட்ல ஃபுட் சாப்பிடக்கூடிய உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியில இருக்கவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி ரெகுலரான இன்ஃபர்மேட்டிவான வீடியோஸ்க்கு மறக்காம Info three sixty six subscribe பண்ணிக்கோங்க.